வாழ்நாள் முழுக்க கஷ்டத்தை அனுபவித்துவிட்டு வாழ்நாளுக்கு பிறகு mukthi கிடைக்கும் என்று சொல்வதால் என்ன பயன்? நமக்கு iraivan என்ன கொடுத்திருக்கிறாரோ அதுவே போதும் என்கின்ற மனமானது நம்மிடத்திலே இல்லை. போதும் என்று எவர் ஒருவர் நினைக்கிறாரோ அவர்களுக்கு கஷ்டம் என்பது வாழ்நாளில் வருவதே இல்லையே. arthamulla aanmeegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வாழ்நாள் முழுக்க கஷ்டத்தை அனுபவித்துவிட்டு வாழ்நாளுக்கு பிறகு mukthi கிடைக்கும் என்று சொல்வதால் என்ன பயன்? இது ஏமாற்று வேலை இல்லையா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இது தத்துவார்த்தமாகத்தான் இவருடைய கேள்வியை நாம் அணுக வேண்டும். தத்துவார்த்தமாக நோக்கும் பொழுது ஏமாற்று வேலை என்கின்ற அந்த பேச்சிற்கே இடமில்லையே. நம்மை நாமே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறோம். எதை நினைத்து ஆசைப்பட்டு? இதைத்தானே புத்தர் சொல்லியிருக்கிறார், ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு சொல்லிட்டார் இல்லையா? ஆக வாழ்நாள் முழுக்க நம்ம கஷ்டப்படுறோம்னா என்ன அர்த்தம்? ஆசைப்படுகிறோம் என்ற அர்த்தம். நமக்கு iraivan என்ன கொடுத்திருக்கிறாரோ அதுவே போதும் என்கின்ற மனமானது நம்மிடத்திலே இல்லை. நமக்கு கை காலை கொடுத்திருக்கார், நல்லா பார்க்கக்கூடிய திறனை கொடுத்திருக்கிறார், நன்றாக பேசக்கூடிய திறனை கொடுத்திருக்கிறார். இதனை கொண்டு நாம் உழைத்து உண்ண வேண்டும். நம்முடைய உழைப்பிற்கு என்ன சம்பளமானது கிடைக்கிறதோ கிடைக்கின்ற சம்பளத்தை கொண்டு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மில் பெரும்பாலும் கஷ்டம் அப்படிங்கிறத எதை தெரியுமா நினைக்கிறோம்? பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய விஷயத்தை தான் பெருமளவிலே கஷ்டமாக நினைத்து கொண்டிருக்கிறோம். அந்த பொருளாதார ரீதியாக நான் நன்றாகத்தான் இருக்கிறேன், இறைவனானவர் எனக்குரிய அந்த ஆகாரத்தினை நேரத்திற்கு எனக்கு தந்து கொண்டிருக்கிறார், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இது மூன்றும் எனக்கு இருக்கிறது, அது போதும் என்று எவர் ஒருவர் நினைக்கிறாரோ, அதனால்தான் போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்னு சொல்லியிருக்கா இல்லையா? அந்த போதும் என்று எவர் ஒருவர் நினைக்கிறாரோ அவர்களுக்கு கஷ்டம் என்பது வாழ்நாளில் வருவதே இல்லையே. வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும் அந்த கஷ்டத்தை பெரிதும் எண்ணாமல் எல்லா நேரத்திலும் இறைவனானவன் என்னுடனேயே இருக்கிறான் என்று அந்த இறை நம்பிக்கையோடு எவர் ஒருவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரோ அவருக்குத்தான் mukthi என்பது கிடைக்குமே தவிர, இறைவன்லாம் இல்லப்பா, சாமி இல்லை, ஒன்றும் இல்லை, எனக்கு அவன் கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கான், எனக்கு பணம் வரல, நான் கொடுத்த பணம்லாம் யாரோ ஒருத்தன் ஏமாத்திட்டான், ஆண்டவன் இருக்கானா இல்லையா என்று தெரியவில்லையே என்று எவர் ஒருவர் இறைவனையே நொந்து கொண்டிருக்கிறாரோ, அதிகப்படியாக ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறாரோ அவருக்கு நிச்சயமாக mukthi என்பது கிடைக்காதுதானே. ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த antharathma ன்னு சொல்லுவார். அந்த அந்தராத்மாவைத்தான் இச்சாசக்தி என்ற பெயரிலே பிரிக்கிறார்கள். நமக்கு அந்த விருப்பம் என்பது இருக்கும் பொழுது இந்த உலகத்திலே ஜனித்த நாம் மனிதர்களாக பிறந்த அனைவருக்குமே ஏதோ ஓரளவிற்கு ஆசை என்பது இருக்கத்தான் செய்யும்.
இருந்தாலும் என்ன பண்ணணும்னு சொன்னா, இறைவனானவன் என்னுடனேயே பயணித்துக் கொண்டிருக்கிறான், எல்லா சூழலிலும் அவன் என்னை காத்து கொண்டுதான் இருக்கிறான். ஆக கஷ்டம் என்கின்ற வார்த்தைக்கே என்னிடத்திலே இடமில்லை என்று எவன் ஒருவன் நினைக்கிறானோ அவருக்குத்தான் mukthi என்பது கிடைக்குமே தவிர, நான் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன், ஆண்டவனுக்கு சுத்தமா கண்ணே இல்லை அப்படின்னு நினைச்சா கண்டிப்பாக mukthi என்பது கிடைக்காது தானே. நம்முடைய நாயன்மார்களுடைய வரலாறையே எடுத்துக்கொள்ளலாமே. 63 வரலாறு பார்த்தோம்னா எல்லா இடத்திலேயுமே அந்த namashivaya, அந்த சிவனானவன் நீக்கமர நிறைந்து கொண்டிருக்கிறான், என்னிடத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறான்னு சொல்லிட்டு இறைவனை எவர் ஒருவர் முழுமையாக நம்பினார்களோ அவர்களுக்குத்தானே இறைவனானவர் காட்சி தந்தார், காட்சி தந்து ஆட்கொண்டார் அல்லவா. இப்படித்தானே ஆழ்வார்களுடைய கதையும் சொல்கிறது. ஆழ்வார்களுடைய கதையும் எடுத்துக்கோங்களேன். அந்த ஆழ்வார்கள் அனைவருமே பெருமாளே கதின்னு கடந்தவாதானே. ஏன் ஆண்டாள் நாச்சியார் இல்லையா? கண்டிப்பாக krishnan என்னை கல்யாணம் பண்ணிப்பான், அந்த vishnu தான் என்னுடைய கணவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பினார் தானே. முழுக்க முழுக்க அந்த நம்பிக்கை மட்டும்தானே அவர்களுக்கு முக்தியை தந்தது. ஆக mukthi என்பது எல்லோருக்கும் எளிதில் கிடைத்து விடுவதில்லை. அதற்காக கஷ்டப்பட வேண்டும் என்று சொன்னால் ஆசைப்பட்டு கஷ்டப்படுவதில்லை. ஆசையினால் உண்டாகக்கூடிய துன்பங்களை எல்லாம் துறந்து இறைவனை வழிபடுவதற்காக, அந்த இறைவனை காண்பதற்காக நாம் செல்லும் பொழுது நமக்கு உண்டாகக்கூடிய துன்பங்கள் நமக்கு துன்பமாகவே தெரியாதுதானே. இதுதானே உண்மை. இதை நாம் அந்த புராண கதைகளின் வாயிலாகவும் தெரிந்து கொள்ளலாமே. ஆக கஷ்டம் என்கின்ற வார்த்தையை நாம் மறந்து விட வேண்டும். நான் எப்ப பார்த்தாலும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன், கடைசியில எனக்கு mukthi கிடைக்கும்னு சொன்னா இது ஏமாத்து வேலைதானேன்னு சொன்னா நம்மை நாமே ஏமாற்றி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் அதற்கான பொருள். நாம் ஆசைப்படுவதன் மூலமாக நம்மை நாமே ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். எனக்கு இது கிடைக்கணும்னு நம்ம நினைக்கிறோம், ஆனா கிடைக்கல. என் பையன் ஃபாரினுக்கு போகணும்னு நினைக்கிறோம், ஆனா அவனால ஃபாரினுக்கு போக முடியல. இதை உடனே ஒரு கஷ்டமா நினைச்சுக்கிறோம். என் பிள்ளைக்கு காலாகாலத்துல கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனா அவனுக்கு கல்யாணமே நடக்க மாட்டேங்குதுன்னு சொன்னா நம்ம என்ன அங்க தப்பு பண்றோங்கிறத யோசிக்கணும் அல்லவா? நாம் எதிர்பார்ப்பது போல்தான் எல்லாமே நடக்க வேண்டும் என்று நினைத்தால், அதாவது நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை அப்படின்னு சொல்லியிருக்கா இல்லையா? ஆக தெய்வமானது அங்கே இருக்கிறது. அந்த தெய்வமானதுதான் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அந்த வழிநடத்துகின்ற பாதையிலே நான் சென்று கொண்டிருக்கும் பொழுது எனக்கு எப்பொழுதுமே கஷ்டம் என்பதே வந்ததில்லை என்று எவர் நினைக்கிறாரோ அவருக்குத்தான் வாழ்நாளுக்கு பிறகும் mukthi கிடைக்கும். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.